ஹலோ, என்ன ஒரே தான் பிள்ளையார் கிடக்க உக்காந்துட்டோமா?
பிள்ளையார் மாதிரி இருந்தால் பிள்ளையார் கணக்காக உட்காரணும்.
இல்லை, அங்கெல்லாம் பார்த்தாக்க ச- வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் உக்கார்றது.
ஆ
இங்கே உக்காந்துக்கிட்டு தான் எல்லா வேலையும் பார்க்கறது என்ன?
இங்கே வந்து இந்த வெங்காயம்லாம் இப்படி தான் உட்காந்து உரிக்கணும்.
ஆ?
நான் கேரளாவில் வந்து நான் நின்றுக்கிட்டே உரிச்சிருவேன்.
ஓ, இது வந்து தமிழ்நாட்டில் கேரளா இங்கே உக்காந்துக்கிட்டு தான் உரிக்கணும்னு சட்டம் இருக்கா என்ன?
இங்கே இருக்கவங்க ஏன் விசுக்கு, கேரளாவில் இருக்கவங்க பெரும்பாலும் சம்பளம் போட மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேளுங்க.
ஆ, ஏன்?
நின்று நின்று சமைச்சே வெறிக்கூசுல இருந்து எல்லா ஓசும் வந்துடுது. சமைச்சு சமைச்சு.
அது சரி.
ஏன்னா அவங்க வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்றுக்கிட்டே தான் சமைப்பாங்க. என்ன அடக்கமே.
ம்.
நான் வந்து இங்கே வந்தேன்னா இந்த அருவாமனை இருக்கிறனால உட்காந்து தான் உரிக்கிறது.
அங்கே
அங்கே வந்து கத்தி இருக்கிறனால விசுக்கு விசுக்குன்னு எல்லா காய்கறியுமே நின்றுக்கிட்டே வெட்டிடுவேன். இந்த அருவா
அப்போ உனக்கு வெரிகோஸ் வராமல் இருக்கிறதுக்கு அருவாமனை வேணும்.
அப்படி சொல்லலடி தங்கம்.
ஆ
அதிக நேரம் நின்று வேலை பார்த்தா என்னென்ன மிஸ்டேக்குன்னு நான் சொல்கிறேன். வெரிகோஸ் வர சான்ஸ் இருக்கான்.
ஆ
திருப்பி கால் வேதனை வரும், ரொம்ப நேரம் இடுப்பு வேதனை வரும்.
ம்
ஆனால் உட்காந்து எந்திரிச்சு உட்காந்து எந்திரிச்சு வேலை பார்த்தோம்னா ரெண்டு யூஸ் இருக்குது. ஒன்று உடம்புக்கு நல்லது, இன்னொன்று எக்ஸசைஸ் பண்ண மாதிரி ஆயிரும்.
ம்.
இந்த வெரிகோஸ் பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி கேள்விங்க.
ஓஹோ.
ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியலை, ஆமாவா என்னென்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சரி, இப்போ என்ன வைக்கிறதுக்கு காலையிலே என்ன ஆஹா கலர்ஃபுல்லாக இருக்குது.
சிக்கன் வாங்கிட்டு வர போகிறாங்க. நமக்கு எங்கே போனாலும் கோழி நம்மளை விடாது போல. இந்த கோழியை அந்த கோழி விடாது.
அல்ல, அந்த கோழியே இந்த கோழி விடாது, இப்படி வேணா சொல்லு.
ரெண்டு மாற்றி மாற்றிக்கலாம். அதாவது அந்த போந்தா கோழிக்கு இந்த சாந்தா கோழியை பிடிக்கும், இந்த சாந்தா கோழிக்கு அந்த போந்தா கோழியை மட்டும்தான் பிடிக்கும்.
ஆ ஆ பிடிக்கும். ரைட் ரைட் ரைட்டு.
அதனால மாற்றி மாற்றி வச்சுக்கிறோம். நம்மளும் தின்னாதுன்னு பத்தாதுன்னு இங்கே எங்கள் அத்தைக்கும் கொடுத்து விட்டுறேன். ஓகேங்களா?
ம்.
சரி, நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன கிழமை தங்கம்?
இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை இல்லாமல் திங்கட்கிழமை.
ஆ இன்னைக்கு திங்கக்கிழமைல சிங்கமுனாரியில் எங்கள் அத்தை வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சாதம் சிக்கன் குழம்பு தாங்க. ஓகேங்களா? Done. Okay, bye.
பாய்.